அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆந்திரா வாசி THURAISAMY. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது டேங்க் போகிற மேலே போகிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வேணும்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு படிக்கட்டு போட்டுருவாங்க மேலே போகிறதுக்கு. அதாவது டேங்க் போகிறதுக்கு படிக்கட்டு போட்டுருவாங்க. அது என்னென்னா அது தேவையில்லாத ஒரு விஷயம். அதே எங்கள் படிக்கட்டு போட்டுட்டு நம்ம இடைஞ்சலாக பண்ணணும் அப்படி படிக்கட்டு வச்சாலும் அது வந்து உச்சவாசலாக இல்லாமல் அது தவறாக இருக்கும். ஸோ அதனால் எங்களுடைய வேளாண் அவசியம் பார்த்தோம்னா நாங்கள் எப்படி என்ன கட்டி கொடுக்குறோம்னா, இங்கே நாங்கள் படிக்கட்டே வைக்க மாட்டோம். தேவைப்பட்டால் அங்கே வந்து ஏணி வச்சு ஏறிக்கலாம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த சன்சைடு மேலே ஏறி அப்படியே மேலே போய்க்கலாம். இப்போ உச்சவாசத்துக்கு அங்கே உள்ளே போகுது. சன்சைடு மேலே இப்படி மேலே போய்க்கலாம். இந்த இடத்துல வந்து அந்த ஏணி வந்து கீழே போட்டுக்கலாம். கீழே போட்டாங்கன்னா தேவைப்படுறப்ப மட்டும் ஏறி அந்த இது பண்ணி அவங்க ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே போனவங்க எல்லாமே அந்த ப்ளம்பரு ரிப்பேர்லாம் தான் போவோம். அப்போ யார் வேணால் அது வந்து ஏணி வச்சு ஏறிக்கலாம். மேலே போகிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்டீல் படிக்கட்டு போட்டுருக்கோம் உச்சவாசல். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் தான் எங்களை வேளாண் அவசியம் ப்ராஜெக்ட்டு நடந்துகிட்ருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.